அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் கேட்ட கேள்விக்கு அரசு அதிகாரிகள் கொடுத்த பதில்களை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஹலோ.
ஹலோ, ஆ டிஎன்பிஎஸ்சிங்களா?
வணக்கம், சொல்லுங்க madam.
Madam, group two Tamil இருக்குல்ல மேடம், அதுக்கு வந்து சோர்ஸ் வந்து எங்கேருந்து மேடம் படிக்கணும்?
ம் சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அது கொஞ்சம் நல்லா.
சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க மேடம், அது எனக்கு ஓகே மேடம். பட் இந்த குரூப் ஃபோர் கொஸ்டின்ல வந்து என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா, கல்வெட்டு, ஓலைச்சுவடி இதுல இருந்துலாம் கேள்வி கேட்டிருக்காங்க மேடம்.
ம்
அது மாதிரி எந்த இதுல இருந்து வரும், எந்த கல்வெட்டுல இருந்து வரும், எந்த ஓலைச்சுவடியில இருந்து வரும் அப்படிங்கிற மாதிரியும் இல்ல, அது இல்ல நாங்க வேற ஏதாவது புக்ல இருந்து கேட்போம்.
ம் ம் எந்த ஓலைச்சுவடி எந்த கல்வெட்டுன்னு நாங்கள் சொல்லிட்டோம்னா அப்புறம் பரீட்சை எதுக்கு மேடம் உங்களுக்கு?
அப்படியே சொல்ல வரல மேடம், எந்த நூற்றாண்டுக்குள்ள இருந்து படிக்கிறாங்கன்னு சொல்லுங்க மேடம்.
இல்லை இல்லை, கல்வெட்டு ஓலைச்சுவடி புக் எல்லாத்தையும் நாங்களே சொல்லிட்டோம்னா நீங்கள் பரீட்சை எழுத வேண்டாம் மேடம்.
நீங்க இப்படி நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல உள்ள புக்கெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா நாங்க எப்படி மேடம் எழுதுவோம்? அப்போ ரெஃபரன்ஸ் புக் போடுங்க மேடம்.
ஆ கவர்மெண்ட் வேலைக்கு வந்தால் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும்.
ஏன் மேடம் பள்ளி புக்கை மட்டும் போடுறீங்க? பள்ளி புக்கை மட்டும் ஏன் மேடம் போடுறீங்க?
கவர்மெண்ட் வேலை வேணும்னா
நீங்க வந்து ரெஃபரன்ஸ் புக் போடுங்க மேடம். ஓலைச்சுவடி இந்த மாதிரி.
மேடம்.
சார் சொல்லுங்க.
மேடம், எனக்கு இந்த குரூப் டூ ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு தமிழ் சிலபஸ் எப்படி படிக்கின்றது கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க மேடம்.
சிலபஸ் கொஞ்சம் நல்லா டீப்பா படிச்சுக்கோங்க சார். எது சொல்றதுக்கு இல்லை, சிலபஸ்ல இருந்து தான் கேட்பாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க.
அதான் மேம், அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல்ன்றது தான் அந்த அதுக்கான பவுண்டரி நாங்கள் எதுவும் தெரிஞ்சா படிங்க மேம். எக்ஸ்ட்ரீம் லெவல் எதுவும் தெரியல மேம்.
அதெல்லாம் பவுண்டரிலாம் சொல்லிட்டோம்னா அப்புறம் நாங்க எதுக்கு எக்ஸாம்லாம் உங்களுக்கு வைக்கிறது?
மேம், இப்போ நீங்கள் கொஸ்டின் இல்லைங்க மேம், நீங்கள் குவாலிஃபிகேஷன் தாண்டி கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க.
எக்ஸாமே இல்லாம நீங்க இதுக்கு வேலை வாங்கிட்டு போயிடும்.
அது எங்கேருந்து கேட்குறது தெரிஞ்சுன்னா நாங்கள் கொஞ்சம் படிச்சுப்போம் மேம்.
சரி, இவ்வளோ நாள் இல்ல, ஏதோ ஒரு முறை கேட்டா இது பண்ண மாட்டீங்களா? இவ்வளோ நாள் இவ்வளோ டஃபாவோ இவ்வளோ இதுவா வந்ததா? இல்ல இல்ல, ஒரு முறை வந்தது, ஒரு முறை வந்ததுக்கே இப்படி இது பண்ணிட்டு இருந்தேன் எப்படி?
இல்லைங்க மேம், இதே தொடர்ந்து என்ன மேம் பண்ணுறது?
அது ஒரே ஒரு முறை தான் வந்தது.
ஒரு முறை வந்து நீங்கள் சொல்கிறீங்க மேம்.
இந்த குரூப் டூல அப்படிதான் வரும்ன்றதை மெயின் பண்ணிட்டு கேட்டுருக்கீங்க.
ம் ஆமாம் மேம், இதே திரும்ப தொடர்ந்து தொடர்ந்து வருமான்றது தான் மேம் எங்களுடைய கே- கேள்வியாக இருக்குது.
எப்படியா இருந்தாலுமே வந்து சார், கொஸ்டின்னு ஒன்று வந்துச்சுன்னா அது சிலபஸ்க்குள்ள தான் வரும். அது டஃபா வருது, லூஸா லைட்டா வருதுன்றது அது வந்து உங்களோட இதுதான், கண்ணோட்டம் தான். படிச்சவங்களுக்கு ஈஸியா இருக்கும், படிக்காதவங்களுக்கு டஃபா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா நாங்க கேட்டது சிலபஸ்ல இருந்து கேட்போம். நீங்க தான் வந்து எல்லாத்துக்கும் தயாராகணும். கவர்மெண்ட் வேலைன்னும் போது நம்ம எப்படி கொஸ்டின் வந்தாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும், அவ்வளவுதான்.
அது ஓகேங்க மேம், எப்படி கொஸ்டின் வந்தாலும் நாங்கள் ஆன்சர் பண்ண தான் போகிறோம். அது இல்லைன்னு சொல்ல நாங்கள் நாங்கள் வந்து என்ன நாங்கள் என்ன தேர்வு தேர்வோட கோரிக்கை என்னன்னா, நாங்கள் கே எங்கேருந்து படிக்கணும் அந்த சோர்ஸ் வந்து நீங்கள் வந்து இந்த சோர்ஸ் வந்து தான் கேட்போம் அப்படின்ற ஒரு பவுண்டரிஸ் தான் நாங்கள் அதுக்கு படிச்சோம்.
ம் ம் சோர்ஸ்லாம் மாட்டாங்க. சோர்ஸ் உங்களுக்கு எல்லாமே அதை எதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சிலபஸ் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு இதுல இருந்து வரும் கொஸ்டின் அப்படின்னு சிலபஸ் தான் தர முடியும்.
இல்லைங்க மேம், நீங்கள் சில ஓலைச்சுவடி.
வணக்கம் டிஎன்பிஎஸ்சி.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
மேம் இப்போ இந்த குரூப் ஃபோர் முடிஞ்சிச்சுல மேம்,
ம் ஆமாம்மா.
அதில் கொஞ்சம் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ கொஸ்டின்ஸ்லாம் இருந்துச்சு மேம். நெக்ஸ்ட் நாங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா எதை ரெஃபரன்ஸாக வச்சு படிக்கணும்னு ஒரு ஐடியா கொடுங்க.
சிலபஸை வச்சு எடுங்கம்மா. ஏதோ ஒரு முறை வந்து கொஞ்சம் டஃபாக கேட்டாங்கன்னா அதே மாதிரியே கேட்பாங்க. ஃபார்ட்டி செவனில் அப்படிலாம் கேட்பாங்க, ஃபிஃப்டி த்ரீல கேட்பாங்க, எல்லாம் பயப்பட வேணாமா. ஏதோ ஒரு முறை டஃப் ஆயிடுச்சு, உங்களை கேட்டிருக்காங்க, கடினமாக இருந்தது, விடுங்க. அடுத்த எக்ஸாம் சிலபஸ்ல என்ன இருக்கோ அதன்படி படிங்க. அதையே வச்சுக்கிட்டு பழசையே பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
இதே மாதிரியே வந்துச்சுன்னா என்ன மேம் பண்ணுறது? இந்த ஒரு வருஷம் அந்த இது ப்ரிப்பரேஷன் வேஸ்ட் ஆயிருங்களா மேம்?
சரிங்களா வர சரி, இந்த மாதிரி டஃப் எத்தனை முறைமா வந்தது?
மேம் அது ஓகே மேம்.
டிஎன்பிஎஸ்சி
இப்போ சரிங்க மேம், குரூப் ஃபோருக்கு வந்துருச்சு மேம்.
எத்தனை முறை டஃபாக வந்தது?
நெக்ஸ்ட் ப்ரிலிம்ஸ்க்கு அடுத்து ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கணும் அப்படின்னா ஒரு ஐடியா
அடுத்து அடுத்த பரீட்சை குரூப் டூக்கு சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்கோமோ அதை படி படிங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லா படிங்க, அவ்வளோதான். அதுல இருந்து தான் கேட்பாங்க கேள்வி.
அந்த எக்ஸ்ட்ரா தான் மேம்.
வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், இப்போ லாஸ்ட்டாக ஒரு குரூப் ஃபோர் நடந்தது மேடம். அதான் ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் கேட்கலாம் மேடம். அதுக்காக கால் பண்ணியிருக்கேன்.
சரி, கேளுங்க.
மேடம், இப்போ குரூப் ஃபோர் வந்து பத்தாம் வகுப்பு தரேன்னு சொல்லியிருந்தீங்க. பட் வந்து ப்ளஸ் டூ விட வெளியே போயிருக்கு, டிகிரி லெவலில் அந்த லெவலில் போயிருக்கு.
ம்
இப்போ நாங்களாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸ் கொடுத்த உடனே நாங்கள் வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் தான் கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தரவா நாங்கள் கிளாஸுக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மூணு வருஷமா நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
இப்போ நீங்கள் சிலபஸ் கொடுத்த உடனே சிலபஸ் வைஸாக நாங்கள் கரெக்டாக படித்தோம்.
ம்
நீங்கள் இப்போ எதன் அடிப்படையில் அந்த பத்தாம் வகுப்பு தரேன்னு சொல்லிட்டு தமிழில் நாற்பதே நாற்பது அந்த ஒன் வேர்ட் மட்டும் தான் அந்த புக்குக்குள்ள இருக்கு.
ம்
மற்றதெல்லாம் வந்து அவுட் சோர்ஸ் தான். இதுக்கான ரீசன் என்ன மேடம்?
ம்
எது அப்போ கரெக்ட் மேடம்.
சிலபஸ்ல இருந்து தான் எடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ
ஒரு நிமிஷம், டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ம்
உங்களுக்கான பதில் வந்து அதில் தான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே சிலபஸ் அடிப்படையில் தான் எடுக்கப்பட்டிருக்குன்னு. ஸோ நீங்கள் சிலபஸ் சிலபஸ் படி வேஸ்ட்டாக நல்லா படிச்சுக்கணும்னு அர்த்தம்.
ஓகே, சிலபஸ் சரி, அது அதுக்கான படிக்கிறதுக்கான சோர்ஸ் நீங்க முன்கூட்டியே நீங்க கொடுத்துருக்கணும்ல.
படிக்கிறதுக்கான சோர்ஸ் எல்லாம் முன்கூட்டியே தர முடியாது உங்களுக்கு. இந்த புக்ல இருந்து படினா அப்புறம் உங்களுக்கு எதுக்கு எக்ஸாம்? சிலபஸ்ல டாபிக் கொடுத்துருவோம். அந்த டாபிக் நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் படிக்க முடியுமோ படிங்க.
எக்ஸிம் லெவலில் அதுக்கு நாங்கள் ஓலைச்சுவடி, நன்னூல், தொல் தொல்காப்பியம், அந்த மொழி பழக்கம் இருக்கு, அந்த புக்கெல்லாம் மேடம் படிக்க முடியும்.
கேளுங்க, கவர்மெண்ட் வேலைக்கு வரணும்னா கவர்மெண்ட் வேலைக்கு வரணும்னா எங்க இருந்தாலும் படிச்சாகணும். ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதுக்கு வந்து எங்க இருந்தாலும் படிச்சு நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும்.
கவர்மெண்ட் வேலைக்கு வரணும்னா எங்க மேடம் மேடம் இருங்க மேடம் இருங்க மேடம், நீங்க குரூப் ஒன்னு ஆள் எடுக்கிறீங்களா இல்ல குரூப் ஃபோர் ஆள் எடுக்கிறீங்களா மேடம்? ஏன் எந்த எந்த திறமையை நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஒரு பத்தாம் வகுப்பு தரேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன திறமையில நீங்க ஆள் எடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? எங்க கிட்ட என்ன திறமையை நீங்க எதிர்பார்க்கறீங்க? அதுதான் கேள்வி. ஃபர்ஸ்டே நீங்க முன்கூட்டியே வந்து ஒரு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் வச்சு நீங்க ரிலீஸ் பண்ணிருக்கலாம்ல. இப்போ எத்தனை லட்சம் மாணவர்களோட எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? இதனால வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற வேகன்சிக்கு எத்தனை லட்சம் பேர் எழுதிருக்காங்க? பதிமூணு லட்சம் பேர் எழுதிருக்காங்க. நீங்க குரூப் ஒனுக்கு நீங்க கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணீங்களா இல்ல குரூப் ஃபோர் ரெடி பண்ணீங்களா? எந்த திறமை நீங்க என்கிட்ட ஒண்ணு எதிர்பார்க்கறீங்க? நீங்க சொல்லுங்க சொல்லுங்க மேடம். பத்தாம் வகுப்பு தரம் தான் நீங்க, அதான் பத்தாம் வகுப்பு தரம் தான் நீங்க சொல்லிருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, அதிகபட்சம் பிளஸ் டூல இருந்து கூட நாங்க எதிர்பார்க்கறோம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து கொஸ்டின் வந்திருக்கு. அந்த புக்ல இருந்து அந்த புக்கெல்லாம் வந்து நாங்க எங்க நாங்க நாங்க போய் தேடி படிப்போம். அதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு திறமை எங்க இருக்கா? நாங்க படிச்சது டென்த் பிளஸ் டூ. நீங்க அது அடிப்படையில தான் நீங்க வந்து ஆளுக்கு வேலைக்கு சேர்க்கறீங்க.
திங்கக்கிழமையில இருந்து இதே கால் தான் பண்ணிக்கிட்டு என்ன சொன்னீங்களோ திங்கக்கிழமையில இருந்து நாங்கள் இதை கேட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு தான் உங்களுக்கு டெலிகிராம்ல பதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன பதில்?
எது சிலபஸ்? அதான் மேடம், சிலபஸ் அடிப்படையில் தான் எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி எங்க சிலபஸ் அடிப்படையில் தான் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் ஒரு சரி, நீங்க உங்ககிட்ட கொடுத்தா அந்த கொஸ்டின் நீங்க ஆன்சர் பண்ணுவீங்களா? அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்க நீங்க பத்தாம் வகுப்பு தரேன்னு சொல்லிட்டீங்க. நீங்க உங்ககிட்ட கொடுத்தா அந்த கொஸ்டின் நீங்க ஆன்சர் உங்களால பண்ண முடியுமா? இல்ல கொஸ்டின் எடுத்தவங்க கிட்ட கொடுத்தாவே இப்போ நிறைய பேர் எடுத்திருப்பாங்க சரிங்களா, அவங்க கிட்ட கொடுத்தாவே அதுல மார்க் எடுக்க முடியுமா? அந்த தமிழ்ல மார்க் எடுக்க முடியுமா? எந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியும் நீங்க சொல்லுங்க. நாற்பது கொஸ்டின் புக்ல இருந்து வந்திருக்கு. மீதி அதர் சோர்ஸ் எல்லாம் எவ்வளவு? அப்ப நான் லைப்ரரியில இருக்கிற மொத்த புக்கும் நாங்க படிச்சாலும் இந்த குரூப் ஃபோர் கிளியர் பண்ண முடியும் உங்களுக்கு. எத்தனை வருஷம் நாங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம் மேடம்?
இருப்பா இரு, ஆவேசப்படாத, ஒரு நிமிஷம் இரு. இந்த முறை ஏதோ டஃபா வந்திருக்கு, அதனால இப்படி பேசுறீங்களே. இதுக்கு முன்னாடிலாம் ஈஸியா வந்தது.
மேடம் ஒரு முறை இல்லை மேடம்.
அப்போ வந்து
மேடம் நீங்க சொல்றீங்க, நீங்க ஈஸியான ஒரே ஒரு வார்த்தை சொல்றீங்க, இந்த ஒரு முறை சொல்றீங்க, இந்த ஒரு முறை தான் மேடம்.
இதுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ பேப்பர் ஈஸியாக வந்தது. அப்பெல்லாம் ஃபோன் பண்ணி ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தீங்க. நான் டிஎன்பிஎஸ்சி சூப்பர் அப்படின்னு எனக்கு ஒரு நாளைக்கு சொன்னீங்களே.
மேடம் அதுல கூட நாங்க ஒரு மார்க்ல ரெண்டு.
இன்னைக்கு ஏதோ டஃபா வந்துச்சு, ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்துட்டீங்க, கல்வெட்டுலேருந்து எடுத்துட்டீங்கன்னு திங்கக்கிழமையிலேருந்து இதை இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ கால் பண்ணிட்டு இருக்கீங்களே, ஜீர்ணிக்கவே முடியல உங்களால. அல்வா ஈஸியாக கொடுத்துட்டா ஈஸியாக கொடுத்துட்டா அல்வா மாதிரி கொடுத்துட்டா ஜாலியாக இருக்கீங்க.
ஆமா மேடம், ஆமா மேடம். ஒரு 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 மாணவனுடைய அந்த வாழ்க்கையில நீங்க எல்லாரும் மேடம் இப்போ அஞ்சு வருஷமா ஒருத்தன் உட்காந்து படிச்சுட்டு இருக்கானா, எதுக்காக வேலை வெட்டி விட்டு வீட்டுல திட்டு வாங்கிட்டு ஒரு டிராவலிங்ல சரி எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம் தெரியுமா?
சரி பாப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் சொல்ல வேண்டியதை மெயில அனுப்பி விடுங்க, உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. சொல்ல வேண்டியதை மெயில ரெஜிஸ்டர் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க.
ஹலோ மேடம், வணக்கம் மேடம். கேட்கல மேடம். அதான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மேடம், குறையா கேட்கல, கம்ப்ளைண்ட் பண்ணல. என்ன சொல்லுவேன்னா, டிஎன்பிஎஸ்சி மாணவர்களை ஒரு இந்த டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி இதோட நோக்கம் என்னன்னா, நான் படிச்சதை வச்சு சொல்றேன் மேடம். நம்ம ஹிஸ்டரியில பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல என்ன வச்சுன்னா திறந்தவெளி போட்டி தேர்வு, நியமன போட்டி தேர்வு ஒன்று வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல நியமன போட்டி தேர்வு வந்துச்சு. அதுதான் டிஎன்பி, அதுதான் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எல்லாம் மாறி வந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல சென்னை தேர்வாணைய பணியாளர் ஆணையம் வந்து உருவாயிடுச்சு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஊர்ல மாணவர்களை வந்து வேலை வாய்ப்பு, அவங்க தகுதிப்படுத்தி வேலை வாய்ப்பு கொண்டு வேலை கொடுக்கணும் அப்படின்றத இதோட முதல் கேள்வியா இருந்தது. இப்போ எங்களை தகுதிப்படுத்துறோட கடமையும் டிஎன்பிஎஸ்சி இல்ல மேடம். எங்களை வழிகாட்டுற, எங்களை வெறும் சிலபஸ் கொடுத்து எங்களை ஃபில்டர் பண்ற வேலை மட்டும் டிஎன்பிஎஸ்சி இல்ல. எங்களை தகுதிப்படுத்தி தரப்படுத்தி எங்களை உயர்த்தி டிஎன்பிஎஸ்சி அதுல யாரும் நல்ல மாணவர்களோ அதை எடுக்கணும். ஆனா எங்களை வெறும் ஃபில்டர் பண்றது மட்டும் இப்ப இந்த சிலபஸ் தான் இருக்கு மேடம். நாங்க வஞ்சிக்கப்படுற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா சிலபஸால எங்களுக்கு எந்த ஒரு வழி முன்னெச்சரிக்கை எதுவுமே இல்லை. நீங்க கொடுத்திருக்க சிலபஸ் தான் கரெக்ட். பட் சிலபஸ்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே புத்தகத்தில் உள்ள எளிய வார்த்தைகள். அதாவது ஒரு ஆசிரியர் ரெண்டு ரெண்டும் நாலும் நான் சொல்லிட்டேன், ஆயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி பதினெட்டு எவ்வளவு நீ சொல்லுப்பா அப்படின்னு ஒரு ஒரு மாணவன் ஒன்னாம் வகுப்பு படிக்கிற மாணவனோ இல்ல ரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவனோ கேட்கற மாதிரி இருக்கு. நீங்க அந்த கேள்வியில அந்த சிலபஸ்ல ரொம்ப கடினமான வார்த்தையில போட்டுட்டு இருந்து அது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா இருந்திருக்கும். ஓகே, சிலபஸ்ல இவ்வளவு கடினமான இருக்கு, அவங்க கொடுக்குற சிலபஸ்ல இருக்குன்னா நம்ம இன்னும் தேடி படிக்கணும் தான் ஒரு அறிவிப்பு வந்துரும். ஆனா நீங்க கொடுத்ததுல ரெண்டு ரெண்டு நாலு கொடுத்துட்டு எங்களுக்கு ஆயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி பதினெட்டு எவ்வளவு கேட்கற மாதிரி இருக்கு. இதை வந்து கன்வே பண்ணுங்க மேடம். எங்களுக்கு வழிகாட்டுறதும் எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய பொறுப்பும் யாருக்கு இருக்குன்னா டிஎன்பிஎஸ்சி இருக்கு.
கண்டிப்பா.
Group two A. Hello madam, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் ஃபோர் எழுதிருந்தேன் மேடம்.
ம்
அந்த குரூப் டூ எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன்.
Okay.
Group two Tamil Tamil medium தான் மேடம். இப்போ கொஸ்டின்ஸ் வந்து குரூப் ஃபோர் எழுதும்போது வந்து இப்போ நம்ம சிலபஸ் இருக்குல்ல மேடம், இப்போ சிலபஸ் வந்து இப்போ ஒரு சில எக்ஸாம்பிள் அதுல வந்து எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க மேடம்.
ம்
சிலபஸ்ல கிளியர் கட்டா கொடுத்துருந்தீங்க, இந்த மாதிரி வந்து மார்க் இது இவ்வளோ இங்க இந்த இடத்துல வந்து இவ்வளோ மார்க் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்தாங்க. அது இல்லாம எஸ்எஸ்எல்சி தரம் போது அதை புக்கை மென்ஷன் பண்ணல, ஸ்கூல் புக்கு மென்ஷன் பண்ணல. நீங்க எஸ்எஸ்எல்சி தரம் சொன்னீங்க. ஸோ அதன் அடிப்படையில் எங்க இருந்தாலும் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் மேடம் கொஸ்டின் அப்படிதான் இருந்தது. சிலபஸ் அடிப்படையில் தான் மேடம் கொஸ்டின் இருந்தது. பட் ஒரு சின்ன டவுட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த கொடுத்திருக்கிற எக்ஸாம் ஃபுல்லாவே அந்த சிலபஸ் எல்லாமே புக் புக்ல இருக்கிற சின்ன சின்ன ஈஸியான ஒரு எக்ஸாம்ல பேஸ் பண்ணி இருக்கு மேடம்.
ம்
ஸோ இப்போ மாணவர்கள் சைடு என்ன ஆச்சுன்னா, எங்க சைடு என்னன்னா எல்லா எக்ஸாமுமே இப்போ வந்து குயில் கூவியது மரபு தொடர் அப்படின்னு கேட்டோம்னா குயில் கூவியது, மரபு பிழைகள் வந்து குயில் கூவியது, அந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸாம் இருந்ததால இது எல்லாமே புக்ல இருக்கிற எக்ஸாம்ல இருந்ததுனால எல்லாமே புக்ஸ் வந்து மீண்டும் அதே தான் நம்ம படிச்சோம்.
ம்
ஆனா இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது அது ரொம்ப அவுட் ஆஃப் எங்க இருந்தாலும் வந்தது. ஆனா நீங்க நீங்க சொல்லிட்டீங்க, என்ன சொல்றீங்கன்னா புக்ல இருந்து வரும்னு எங்கேயுமே சொல்லல. இலக்கியம் உரைநடை மட்டும் தான் பத்தாம் வகுப்பு தரம் வரும் அப்படின்னு மென்ஷன் பண்ணோம். இலக்கணம் தான் நாங்க மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டீங்க மேடம். இது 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 ஓகே தான் மேடம், அக்செப்டபிள் தான். பட் எங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓவராலா பார்க்கும்போது இப்போ இலக்கணம் வந்து இப்போ மேக்ஸ் மாதிரி தான் மேடம். மேக்ஸ் வந்து இப்போ தனி வட்டி கூட்டு அதுக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்கு. அந்த தனி வட்டினா ஒரு மூணு ஃபார்முலா இருக்கும். பிஎன்ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட் சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்கும். ஸோ அது இல்லாம ஒரு ரெண்டு மூணு மெத்தட் இருக்கும், ஒரு மூணு மெத்தட் இருக்கும். அதிகபட்சம் ஒரு அஞ்சு மெத்தட் இருக்கும் மேடம். இவ்வளவு அதுக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்கு. ஆனா இப்போ வந்து இப்போ இப்போ சிலபஸை பார்க்கும்போது அந்த ஒருமை பன்மை, சந்திப்பிழை, அகரவரிசையில் எழுதுக, இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஒரு வேறுபாடு, இதெல்லாம் வினாச்சொல் சுற்றுச்சொல் இதெல்லாம் பார்க்கும்போது மேடம் இதெல்லாம் வந்து ஒரு பவுண்டரி ஒன்று இருக்கு. அதாவது இதெல்லாம் கான்செப்ட் தான், மேக்ஸ் மாதிரி தான்.
ஓகே.
பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் மாதிரி இது வந்து ஒரு ஃபார்முலா. என்ன ஒரு ஃபார்முலா பேசிக் ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது எழுவாய் ஒருமையில வந்தா பயனிலையும் ஒருமையில வரணும், இவ்வளவுதான் மேடம். இதே மாதிரி எழுவாய் பன்மையில வந்தா பயனிலையும் பன்மையில வரணும்னு ஒரு பேசிக் கான்செப்ட் இருக்கு. இந்த மாதிரி கொஸ்டின் நீங்க எவ்வளவு எவ்வளவு அதாவது எங்க இருந்து எடுத்திருந்தாலும் இல்ல எவ்வளவு பேக்ல இருந்து எடுத்திருந்தாலும் அது அது வந்து ஈஸியா எங்களால வந்து ஏன்னா புரிஞ்சவங்களால போட முடியும். அதே தான் டீம் ஸ்டூடெண்ட் அதே நாங்க எதிர்பார்த்தோம். சந்திப்பிலையும் அதே மாதிரி சந்திப்பிலையும் ஒரு கான்செப்ட் இருக்கு. எழுவாய் தொடர்ல மிகாது, பெயரெச்ச தொடர்ல மிகாது, ஈருக்கு தேர்மறை பெயர் தொடர்ல மிகும், வன்தொடர் குற்றங்கள் மிகும், அந்த மாதிரி கான்செப்ட் இருக்கு மேடம். இதெல்லாம் வந்து நீங்க எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் இப்போ மாணவர்கள் வந்து அதை கஷ்டம்னு சொல்லிருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு சிலபஸ்லையும் சொல்லிட்டீங்க, அதுக்கு பேசிக் கான்செப்ட் புக்லையும் இருக்கு. புக்கை தவிர வெளியில எங்க இருந்து கேட்டாலும் அது போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போ இந்த மயங்கொலி பிழைகள் வந்து இருக்கு மேடம், மயங்கொலி பிழைகள், கலைச்சொற்கள் அறிக. ஸோ இந்த மாதிரி இது மாதிரி இது இப்போ ஓப்பன் சோர்ஸ் எல்லாம் தமிழ்ல மயங்கொலி பிழைகள் கொடுத்துட்டீங்க. மயங்கொலி பிழைகள் நாங்க பார்க்கும்போது தமிழ்ல வந்து ஆளை ஸ்டார்ட் பண்ணி அது முடியக்கூடிய கடைசி எழுத்து அந்த நவுல முடியிற வரையுமே மயங்கொலி பிழைகளுக்கு மீனிங் இருக்கு. ஒரு ஒரு எழுத்து மாறினாலே அது பல வார்த்தைகள் இருக்கு, பல வார்த்தைகள் இருக்கு. ஸோ மயங்கொலி அகராதி எடுத்து பார்க்கும்போது லட்சக்கணக்கான வார்த்தைகள் இருக்கு மேடம். இப்போ இந்த லட்சக்கணக்கான வார்த்தையில நீங்க எதை கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா சிலபஸ் வந்து மயங்கொலி பிழைகள், மயங்கொலி பிழைகள் வந்து நாங்க வரோம். இப்போ புக்கில் இருக்கும்போது புக்கில் ஒரு வரையறை இருக்கு, அலை அலை அலைன்னு சொல்லி ஒரு இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தது. நாங்க அதனால அதே நினைச்சிட்டோம். ஆனா நீங்க வந்து இப்போ ரெஃபர் டு இப்போ இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு என்ன தெரியும்னா சிலபஸ் வந்து ஏதோ ஒரு ரெஃபர் ஒரு எங்கிருந்து ஒன்று எடுப்பாங்க, இலக்கணம் எங்க இருந்தாலும் எடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆனா எங்களோட கேள்வி என்னன்னா சந்திப்பில் நீங்க எங்க இருந்தாலும் எங்களால் போட முடியும். ஏன்னா அது கான்செப்ட் ஒருமை பண்ணி எங்க இருந்தாலும் எங்களால் போட முடியும். கான்செப்ட் அகரவரிசை ஃபர்ஸ்ட் வந்து ஆ வரணும், ரெண்டாவது பெரிய ஆ வரணும், மூணாவது ஈ வரணும், ஒரு கான்செப்ட் இருக்கு, இதெல்லாம் போட முடியும் மேடம். ஆனா மயங்கொலி பிழைகளா இருக்கட்டும் அல்லது வந்து அந்த மரபு தொடர்களாகட்டும், மரபு தொடர் ஆளை ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி தான் மேடம், அதுவும் ஆளை தமிழ் எழுத்து முதல் எழுத்து ஆளை ஸ்டார்ட் பண்ணி ஆளை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது இருநூறு வார்த்தைகள் ஆளை மட்டுமே அவ்வளவு மரபு தொடர் இருக்கு.
அதே மாதிரி அது மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் போகும்போது அது அதுவே என்னன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு டூ தௌசண்ட் லெவல் அது மட்டுமே வந்தது.
சரி சார்.
கலைச்சொற்கள் இவ்வளவு வருது. இப்போ எதெல்லாம் மேடம் வந்து மேடம் இப்போ நாங்க வந்து ஓவராலா நூறு கொஸ்டின் கஷ்டம் சொல்லலாம் மேடம். ஓவராலா எழுபது கொஸ்டின் எங்களால் போட முடியும். அறுபது கொஸ்டின் டு எழுபது கொஸ்டின் எங்களால் போட முடியும். நீங்க எனக்கு தெரியுது, ஏன்னா தரம் உயர்த்தி போட்டி அதிகமாக எனக்கு தெரியுது மேடம். ஆனா அந்த முப்பது வார்த்தைகள் இருக்கு, அந்த மயங்கொலி வார்த்தைகள்லாம் கண்டிப்பா யாருமே போட முடியாது மேடம். அது இப்போ கொஸ்டின் இவ்வளவு இதா எடுத்துட்டு இது வந்து சரிதான் அப்படிங்கும் போது அது எங்களால் ஏற்க முடியல மேடம். ஏன்னா பிஹெச்டி ஸ்டூடெண்ட் போய் எனக்கு தெரியுது, பிஹெச்டி டாக்டர் பட்டம் முடிச்சவங்க கூட வந்து தமிழுக்கு குரூப் அப்ளை பண்றாங்க எனக்கு தெரியுது மேடம். ஆனா அவங்களுக்காக அவங்களை கழிக்கணுன்றதுக்காக டென்த் பத்தாம் வகுப்பு பத்தாம் மட்டும் வெறும் பத்தாம் மட்டுமே படிச்ச மேடம். செங்கல் சூளை வேலை செய்யலாம். அவனால வந்து என்ன பெரிய பெரிய இன்ஸ்டியூட் போயோ இல்ல வந்து அவன் போய் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி ஒரு வெப்சைட் கூட அவனுக்கு தெரியாது. அவங்ககிட்ட இருக்கிற ஒரு போன், ஆண்ட்ராய்ட் போன், வாட்ஸ்அப் அதிகபட்சம் வாட்ஸ்அப் யூஸ் பண்றான். அப்படியேப்பட்ட ஒரு பர்சன் இருக்காங்க மேடம். அந்த பர்சன் எப்படி வந்து ஆங்கில கலைச்சொற்கள் அவ்வளவு வார்த்தையில தேடி கண்டுபிடிச்சு படிச்சிருக்க முடியும்? அல்லது வந்து மயங்கொலி பிழைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு புக்கா இருக்கட்டும், தமிழ் விர்ச்சுவல் அகாடமி ஒரு அகாடமி ஓபன் பண்ணி அங்க ஃபில்டர் பண்ணி எப்படி படிச்சிருக்க முடியும்?
ஓகே சார், சரிங்க சார்.
இப்போ வஞ்சிக்கப்படுறது அந்த பத்தாம் வகுப்பு தர மாணவன் மேடம்.
ஓகே சார், நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இதை வந்து நாங்கள் எங்களோட ஹையர் ஆஃபீஸர்
ஆ அதான் மேடம். நான் வந்து குறையா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நாங்கள் வஞ்சிக்கப்பட்ட மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது இந்த குரூப் டூல. ஏன்னா நான் வேலையை விட்டுட்டேன் மேடம். குரூப் டூல இன்னும் நாலு மார்க் கிடைச்சிருந்தா அந்த கடினமான கேள்விகள் இல்லாம இருந்தா கண்டிப்பா நாங்க முன்னே இருப்போம். எல்லாத்தையும் நான் வேலையில இருப்பேன் ஆல்ரெடி.
சரிங்க சார், ஓகே, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நான் சரிங்களா?
ஆ ஓகே ஓகே மேடம், கன்வே பண்ணுங்க. ஒரு ஒரு பவுண்டரி எங்களுக்கு சோர்ஸ் வந்து ஒரு பவுண்டரி கொடுக்க சொல்லுங்க.
கண்டிப்பாக
ஓகேங்களா? எல்லாத்துக்கும் இல்ல அந்த மயங்கொலி பிழைகள் மனப்பாடம் பண்ணக்கூடிய வார்த்தைகள் மேடம்.
ஓகே
ஏன்னா ஒரு பத்தாம் வகுப்பு கோடிக்கணக்கான வார்த்தைகளை மனப்பாடம் பண்ண முடியாது.
சரிங்க
அது பிஹெச்டி முடிச்சாலும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இதுக்கு மட்டும் நாங்க சிலபஸ் பவுண்டரி கேட்கறோம். எல்லாம் ஒருமை பண்ணி கேட்கிறேன், எல்லாத்தையும் கேட்கிறேன். Thank you thank you ma'am.
சரி, thank you.
Ah okay.